பொருணை நதி கரையினிலே பொன்விளையும் பூமியிலே தைப்பூச மண்டபத்தின் மேல் தான் ஏறி நின்று வாழேந்தும் தமிழர் கைகள் நூல் ஏந்தாதென்று வீர முழக்கமிட்ட தென்னாட்டு திலகராம் செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய மணிமண்டபத்திற்கு அருகாமையிலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வர்த்தக மையத்திலே என்ன ஒரு பொருத்தம் பாருங்கள். ஆங்கில ஏகாதிபத்தியத்தை விரட்டி அடிக்க எந்த வர்த்தகத்தை வ உ சிதம்பரம் பிள்ளை கையில் எடுத்தாரோ அதற்கு அருகாமையிலேயே இந்த வர்த்தக மையம் அமைந்திருப்பது சால பொருத்தமானது. அப்படிப்பட்ட இந்த வர்த்தக மையத்தில் நடைபெறுகின்ற ஒரு சிறப்பான புத்தக திருவிழா, பொருணை இலக்கிய திருவிழா, நாள்தோறும் நாள்தோறும் பல நல்ல நிகழ்ச்சிகளோடு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற போற்றுதலுக்குரிய நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் அவர்தம் வழிகாட்டுதலின்படி பம்பரமாய் பறந்து பறந்து சுழன்று சுழன்று செயலாற்றக்கூடிய மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்த அரசு துறை அதிகாரிகளும் பள்ளி கல்வித்துறையும் நூலகத்துறையும் புத்தக விற்பனை மற்றும் பதிப்புத்துறையிலே இணைந்து செயல்படுகிற பப்பாசி அமைப்பை சார்ந்தவர்களும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களது பட்டிமன்ற குழுவினுடைய முதற்கண் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஐயா மனுஷ்யபுத்திரன் பேசுகிற பொழுதே அநேக இருக்கைகள் காலியாக இருந்தது, நெஞ்சம் கொஞ்சம் கவலையாக இருந்தது. தொடர்ந்து மதுக்கூர் ராமலிங்கம் பேசுகிற போது அது இன்னும் கொஞ்சம் பதட்டத்தை அதிகரித்தது. இவர்களுக்காவது கொஞ்சம் கூட்டம் இருக்கும், நாம் பேசுகிற போது யார் இருக்க போகிறார்கள் என்று மனக்கவலை இருந்தது. ஆனாலும் கூட நம்பிக்கை ஊட்டுகிற விதத்திலே எங்களுக்கு முன்னால் ஏழு இணையதள தொலைக்காட்சிகளுடைய கேமராக்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இதன் வாயிலாக ஏழாயிரம் பேர் பார்த்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிற காரணத்தினாலே, இது எனக்கு சொல்லலை, பேச்சாளர்களுக்கு சொல்கிறேன், கூட்டம் இருக்குது கூட்டம் இல்லைங்கிறதெல்லாம் பற்றி யாரும் கவலைப்படக்கூடாது. அதை மட்டும் நம்பி நீங்கள் பேசுங்க, பேச்சு பிரமாதமாக வந்துடும் என்று சொல்லி மிகச்சிறப்பாக இன்றைக்கு நமது மாவட்ட நிர்வாகம் இந்த புத்தக திருவிழாவை ஒருங்கிணைத்து அது நடத்தி கொண்டிருக்கிற பாங்கினை பார்க்கிற போது எனக்கு என்ன தோன்றுகிறது தெரியுமா?
உலகத்திலே தொன்மையான மொழிகள் என்று ஐந்து மொழிகளை பட்டியல் போடுகிறார்களே, ஒன்று tamil, இன்னொன்று சமஸ்கிருதம், மற்றொன்று கிரேக்கம், இன்னொன்று லத்தீன், இன்னொன்று ஹீப்ரு என்று ஐந்து மொழிகளை பட்டியல் போடுகிறார்களே, அந்த ஐந்து மொழிகளுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு நம் தாய்மொழி தமிழுக்குத்தான் உண்டு. ஆம் பெரியவர்களே, ஏன் tamil மொழிக்கு மட்டும் இந்த தனி சிறப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறேன் தெரியுமா? இந்த ஐந்து மொழிகளிலும் இல்லாத ஓர் அதிசயம் நம் tamil மண்ணுக்கு, tamil மொழிக்குத்தான் உண்டு. தமிழை வளர்க்க, தாய் மொழியை வளர்க்க, இலக்கணம் வளர்க்க, இலக்கியம் படைக்க சங்கம் வைத்து முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று சங்கம் வைத்த tamil வளர்த்த, தாய் மொழி வளர்த்த வரலாறும் பாரம்பரியமும் பண்பாடும் இந்த ஐந்து மொழிகளிலே tamil மொழிக்கு மட்டுமே சொந்தமான ஒன்று. அப்பேற்பட்ட மொழி நம் தாய்மொழி tamil மொழி. அதனால்தான் இங்கே நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஓங்கு பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, புறம் அகம் என்று சங்க இலக்கியங்கள் சொல்ல சொல்ல எண்ணிக்கையில் அடங்காமல் இருந்து கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட இலக்கிய வளமும் இலக்கிய செழுமையும் உடைய மொழி நம் tamil மொழி. அதைத்தான் அன்றைக்கு அருமையாக சொன்னார்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த tamil இந்த muthamil. சங்கப்புலவனின் தங்கத் தொட்டிலில் தவழ்ந்து நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றல் என இனிக்கும் tamil என் இனிய tamil. வீட்டரசிகளும் பாட்டரசிகளாய் பரிணமிக்க பாதை வகுத்து தந்தது இந்த பண்டை tamil. நாடாண்ட அரசர்களும் ஏடாள காரணமாக இருந்த tamil என் இனிய tamil. கட்டுத்தறியை கவிபாட வைத்த கம்பன் கண்ட tamil என்று இந்த தமிழின் சிறப்பினை மாண்பினை அன்றைக்கு போற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் நம் முன்னவர்கள் மூதாதையர்கள் சங்கம் வைத்து tamil வளர்த்தார்களே, அந்த சங்கத்தை நாம் புத்தகத்திலே படித்திருக்கிறோம், வரலாற்றிலே வாசித்திருக்கிறோம், நேரடியாக போய் ஒரு நாளும் பார்த்தது கிடையாது. இன்றைக்கு இந்த புத்தக திருவிழா மேடையிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி நமது சங்க சங்க tamil வளர்த்த அன்றைக்கு செய்த அந்த பணியை இன்றைக்கு நமது மாவட்ட ஆட்சி நிர்வாகம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நிகழ்ச்சிகள், பாடறிந்து ஒழுகுகின்ற pattimandram, இதயத்தை இதமாக்கும் இசைமன்றம், காதலாகி கசிந்துருகி கண்ணீர் மல்கி நிற்க கவியரங்கம் என்று ஒவ்வொரு நாளும் இந்த மேடையிலே muthamil முழங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது நமது போற்றுதலுக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவரும் அவர் பின்னால் நின்று சுழன்று சுழன்று செயலாற்றக்கூடிய அரசு துறை அதிகாரிகளும் தான்.
நமது மாவட்ட ஆட்சித்தலைவருக்கென்று எத்தனையோ சிறப்புகள் உண்டு. ஆனால் நான் பார்த்த ஒரு சிறப்பினை இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சில மாதங்களுக்கு முன்பு tamilnadu முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பிலே புதுமை பித்தனுக்கான ஒரு விழா நடைபெற்றது, ஒரு ஆலோசனை கூட்டம். அந்த கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அழைக்கப்பட்டிருந்தார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவருக்காக மேடையிலே தனியாக ஒரு இருக்கையும், வந்திருக்கிற தமிழறிஞர்கள் அமர்வதற்காக சமதளத்திலே சரிதளத்திலே இருக்கைகளும் போடப்பட்டிருந்தது. மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்தார், அந்த இருக்கையை பார்த்தார். இல்லை இல்லை, எனக்கு தனி இருக்கை தேவையில்லை, நான் tamil அறிஞர்களோடு tamil உணர்வாளர்களோடு சரிநிகர் சமானமாக சமதளத்திலே அமர்ந்து பேச விரும்புகிறேன் என்று சொல்லி அந்த நாற்காலி அமைப்பையே வட்டமாக போட்டு அதிலே அவர் நட்ட நடுவிலே அமர்ந்திருக்க, வலதுபுறத்திலே ஐயா வண்ணதாசன் இந்த புத்தக திருவிழாவினை tirunelveli யிலே இருக்கக்கூடிய இலக்கிய பறவைகளுடைய வேடந்தாங்கலாக திகழக்கூடிய ஐயா வண்ணதாசன். வண்ணதாசனுக்கு வயதாகிவிட்டதாம். வானவில்லுக்கு ஒருபோதும் வயதாகாது, அதன் வண்ணங்கள் ஒருபோதும் சாயம் போகாது. அந்த வண்ணதாசன் ஒரு புறத்திலே அமர்ந்திருக்க, சிற்பங்களுக்கு பின்னால் கலையை தெரிவிக்கிற கலைஞர்களுக்கு மத்தியிலே சிற்பங்களுக்கு பின்னால் வரலாறை தெரிவிக்கின்ற ஐயா சந்துரு அமர்ந்திருக்க, இன்னும் இன்னும் பல ஆன்றோர்களும் சான்றோர்களும் அமர்ந்திருக்க, அந்த அரங்கத்திலே ஐயா அன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சனிகர் சமானமாக நாற்காலி போட்டு அமர்ந்து உரையாடிய பாங்கு இருக்கிறதே, அவர் tamil மீதும் tamil அறிஞர்கள் மீதும் எத்தனை தூரம் மரியாதை வைத்திருக்கிறார் என்பதை நினைத்து பார்க்கிற போது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. அப்பேற்பட்ட அந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு tamil ஒளியின் பெயரால் அரங்கம் அவர்தம் புகழ் பாடுகிற ஒரு சிறப்பான பணியினை ஐயா மதுக்கூர் ராமலிங்கம் இங்கே செய்திருக்கிறார். அவர்தம் வாழ்க்கை வரலாற்றை சுருக்கமாக சித்தரிக்கிற ஓர் ஆவணப்படத்தையும் நாம் இங்கே பார்த்து மகிழ்ந்திருக்கிறோம். அந்த tamil ஒளியினுடைய வரலாறு ஏன் மறைக்கப்பட்டது என்று வேதனையோடு அவர் குறிப்பிட்டார். இன்னமும் சூரியனின் வெளிச்சம் சேரிகளுக்குள் வரவில்லை என்பதுதான் நிதர்சனமோ என்று அவர் சுட்டிக்காட்டி பேசினார். போராடடா ஒரு வாழேந்தடா என்று இன்றைக்கு தமிழகத்தினுடைய மூலை முடுக்கெல்லாம் ஒரு பாடல் ஒலித்து கொண்டிருக்கிறதே, அந்த பாடலை தந்த இளைய பாரதி இதே அரங்கத்திலே யாருடைய கவனத்திற்கும் வராமல் உட்கார்ந்திருக்கிறார். அவரையும் நான் வந்தவுடன் பார்த்தேன், மகிழ்ந்தேன். அவர் இளைய பாரதி. இன்னொரு இளைய பாரதி ஐயா புத்தனேரிக்கோ செல்லப்பா இங்கே அமர்ந்திருக்கின்றார்.
ஆக எப்படிப்பட்ட tamil ஆளுமைகளை, tamil சான்றோர்களை எல்லாம் இந்த tirunelveli மண் தந்திருக்கிறது என்பதை நினைத்து பார்க்கிற போது எனக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. அருமையான தலைப்பினை இன்றைக்கு நாம் தேர்வு செய்திருக்கிறோம். சமூக வலைத்தளங்கள் வரமா சாபமா என்று ஒரு சிறப்பான தலைப்பினை இன்றைக்கு நாம் கையிலே எடுத்திருக்கிறோம். அதை சொல்லுகிற போதே வலைத்தளம் என்றுதான் சொல்லுகின்றோம். வலை என்று சொன்னாலே அது எதையாவது சிக்க வைப்பதுதான், அல்லது அது நம்மை சிக்க வைக்கிற இந்த வித்தையை பற்றி கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அற்புதமான ஒரு கவிதை தந்தார். என்னை கண்டதும் கவிழும் உன் இமைகள், என்னை கண்டதும் கவிழும் உன் இமைகள், கொசு வலையா மீன் வலையா? ரெண்டுமே வலைதான். தலைவன் எதிரே நிற்கிறான், தலைவி இங்கே நிற்கிறாள். தலைவன் தலைவியை பார்க்கிற போது தலைவி கண்களை மூடிக்கொள்கிறாள். இவ்வளவுதான் விஷயம். இதை பார்த்துவிட்டு கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அழகாக சொல்கிறான், என்னை கண்டதும் கவிழும் உன் விழிகள் கொசு வலையா மீன் வலையா? அது என்ன கொசு வலையா மீன் வலையா? வித்தியாசம் இருக்கு. கொசு வலை என்ன செய்யும்? வெளியே இருக்கிற கொசுவை உள்ள வரவிடாம தடுக்கும். என்னவோ தெரியல, இந்த மேடையில் கொசுவை பத்தியே நிறைய பேசிட்டு இருக்கிறோம். வெளியே இருக்கிற கொசு உள்ள வரவிடாம தடுத்து நிறுத்தும். மீன் வலை என்ன செய்யும்? உள்ள சிக்கன மீனை வெளியே போகாம தடுத்து நிறுத்தும். ரெண்டும் வலைதான், ஆனால் ரெண்டுக்குமான செயல்பாடு வேற. காதலியை பார்த்து அந்த காதலன் கேட்கிறான், என்னை பார்த்தவுடன் கவிழுகிற உன் விழிகள் என்னுடைய பிம்பத்தை அப்படியே உன் கண்களுக்குள் தேக்கி வைக்க நினைப்பதற்காக அந்த இமைகள் மூடிக்கொண்டதா, அல்லது என்னுடைய பிம்பம் உன் கண்களிலே பதிந்து விடக்கூடாது தடுக்க வேண்டும் என்பதற்காக உன் விழிகள் மூடிக்கொண்டதா? கொசு வலையா மீன் வலையா? இப்படி வார்த்தைகளில் கவிதைகளை தருகிற அற்புதமான கவிஞர்கள் இந்த tirunelveli மண்தான் எத்தனை பெரிய கவிஞர்களை, tamil ஆளுமைகளை எல்லாம் தந்திருக்கிறது என்று சிந்தித்து பார்க்கிறேன். சில பல வருடங்களுக்கு முன்பாக இந்த மண்ணிலே பாரதியினுடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு திரைப்படமாக எடுத்து திரையிட்டார்கள். அதை பார்ப்பதற்காக இந்த மண்ணிலிருந்து இரண்டு எழுத்தாளர்கள் போனார்கள். அந்த திரைப்படத்தை பார்ப்பதற்கு பாரதியினுடைய இறப்பிற்காவது பதிமூன்று பேர் போனார். அந்த பாரதியினுடைய படத்தை பார்ப்பதற்கு யாருமே வரவில்லை என்று திரையரங்க உரிமையாளர்களிடம் போய் கேட்டார்கள் அந்த எழுத்தாளர்கள், இந்த பாரதி படம் இன்னும் எத்தனை நாள் ஓடும்? அவர் சொன்னார், வந்திருக்கிற கூட்டத்தை பார்த்தா இன்னைக்கு ராத்திரி சோவே நான் ஓட்டுவனா மாட்டேனான்னு எனக்கு தெரியலன்ட்டார். வேதனைப்பட்ட அந்த இரண்டு எழுத்தாளர்களும் என்ன செய்தார்கள் தெரியுமா? அன்றைக்கு இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை போய் பார்த்து, இப்படி ஒரு படம் வந்திருக்கிறது, இந்த படத்தை நமது திருநெல்வேலியிலே இருக்கக்கூடிய பள்ளி மாணவ செல்வங்களெல்லாம் பார்க்க வேண்டும், அதற்கு நீங்கள் வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டவுடன் மறுநாளே பள்ளி கல்வித்துறைக்கு ஆணை பிறந்தது. அத்தனை பள்ளிக்கூடத்திலிருந்தும் பேருந்து பேருந்தாக சாரசாரியாக வந்து மாணவ செல்வங்கள் அத்தனை பேரும் பாரதியாருடைய படத்தை பார்த்தார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் எழுத்தாளர் நாறும்பூநாதன் அவர்களும் கவிஞர் கிருஷி அவர்களும்.
ஒரு எழுத்தாளன் என்பது எழுதுவதோடு நின்று விடுவதில்லை, அதை தாண்டி அவன் சமூகத்திலே செயலாற்ற வேண்டும். பரியேறும் பெருமாள் திரைப்படத்திலே ஒரு நாட்டுப்புற கலைஞர் பாடினான், நடித்தான், அவ்வளவுதான், அவன் வாழ்க்கை அத்தோடு நின்று விட்டது. குடியிருக்க ஒழுகிற ஒரு குடிசையிலே இருக்கிறானே, அவனுக்கு ஒரு வீடு வேண்டுமே. ஒரு எழுத்தாளர் தான் கவலைப்பட்டார். போனார், மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்தார், அவருக்கு ஒரு வீடு கிடைத்தது. இன்றைக்கு நெல்லைக்கண்ணன் பெயர்களே அவர் எந்த குறுக்குத்துறை ரகசியங்களை எழுதினாரோ அந்த குறுக்குத்துறைக்கு செல்கிற சாலைக்கு நெல்லைக்கண்ணன் சாலை என்று பெயர் வந்திருக்கிறது. நாம் எல்லோரும் மறந்து போனதாக சொல்லப்படுகிற அந்த புதுமை பித்தன் பெயரால் வீதி அமைந்திருக்கிறது. ரெட்டியார்பட்டி மலையிலே இன்றைக்கு கம்பீரமாக ஒரு வரையாடு நின்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இதற்கெல்லாம் பின்னால் இந்த மண்ணினுடைய எழுத்தாளர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். நான் பெயர்களை சொல்லலாம் என்று தான் விரும்புகிறேன். ஆனால் அந்த பழுத்த மரங்கள் ஏற்கனவே நிறைய கல்லடிகளை வாங்கி கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆக அப்படிப்பட்ட அந்த ஆளுமைகள் நிறைந்திருக்கக்கூடிய திக்கெல்லாம் புகழரும் tirunelveli என்று போற்றி புகழ்கிற இந்த tirunelveli சீமையிலே இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் வரமா சாபமா என்று பேசுவதற்கு அறிஞர் பெருமக்கள் ஆறு பேர் வந்திருக்கிறார்கள். நேற்றைக்கு எத்தனை மணி வரை நிகழ்ச்சி நடந்தது, முந்தா நாள் எத்தனை மணி வரை நிகழ்ச்சி நடந்தது கேட்டு தெரிந்து கொண்டேன். ஆனால் அப்படியெல்லாம் மிக நீண்ட நேரம் எடுத்து உங்களை நாங்கள் சிரமத்திற்கு ஆளாக்க விரும்பாமல் எல்லோருக்கும் ஒரு குறிப்பிட்ட வரையறையிலான நேரத்தை கொடுத்து அன்பிற்குரிய ஐயா பூதத்தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நேற்றைய முன்தினம் இந்த மேடையை ஜொலிக்க செய்தார். ஆக அப்படி எல்லோரையும் நாம் சிரமத்திற்கு ஆளாக்காமல் குறித்த நேரத்திலே குறித்த செய்திகளை பேசி நிறைவு செய்யலாம் என்று நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் இந்த பட்டிமன்றத்திலேயே ரொம்ப ரொம்ப பாவப்பட்ட ஆள் யாருன்னா நடுவர் நாங்கள் தான். அது பூதத்தானுக்கு தெரியும். ஆரம்பத்தில் நிறைய பேர் பேச விட்டுருவார், எல்லாரும் அடித்து தூள் பரத்திடுவாங்க. கடைசியில் தீர்ப்பு சொல்லும்போது நாங்களும் மைக் செட்டுக்காரர் மட்டும்தான் உட்காந்துருப்போம், வேறு யாருமே இருக்க மாட்டார். அதான் அண்ணாச்சிக்கு சந்தோஷம், மைக் செட்டுக்காரர் செல்வா மைக் செட்டு. அதனால் அப்படியெல்லாம் ஆகிவிடக்கூடாது என்கிற காரணத்தினாலே ஒரு வரையறைக்குள்ளே நிறுத்தி கொள்ள விரும்புகிறேன். மனித குலத்தினுடைய வரலாற்றை பொதுவாக நான்காக பிரித்து ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். புராணவாதிகள் வந்து ஆன்மீகத்தில் சொல்லுவாங்க பாருங்க, கிரேதயுகம், திருதாயுகம், துவாரயுகம், கலியுகம் என்று நான்கு யுகங்களை சொல்வார்களே, அதை போல மனித குலத்தை ஆய்வு செய்கிற ஆய்வாளர்கள் மனிதனுடைய வரலாற்றை நான்காக பிரிக்கிறார்கள். ஒன்று, அவன் நெருப்பை கண்டுபிடிக்கப்பட்ட அந்த நெருப்பை கண்டுபிடித்த ஒரு காலகட்டம், அது வரையிலான வரலாறு என்பது வேறு.
அவன் எப்போது சக்கரத்தை கண்டுபிடித்தானோ அது ஒரு காலகட்டம். அதற்கு பிறகு அவனுடைய வரலாறு என்பது வேறு. அதற்கு பிறகு எப்போது அவன் மின்சாரத்தை கண்டுபிடித்தானோ அதற்கு பிறகு அவனுடைய வரலாறு என்பது வேறு. அதற்கு பிறகு எப்போது கணிப்பொறியை கண்டுபிடித்தானோ அதற்கு பிறகு மனித சமூகத்தினுடைய வரலாறே வேறாகிவிட்டது. அந்த கணிப்பொறி உலகத்தையே இழுத்து தன் கைக்குள் வைத்து கொண்டது. அந்த கணிப்பொறியை இன்றைக்கு இருக்கிற செல்போன் தனது கைக்குள்ளே அடக்கி வைத்துக் கொண்டிருக்கிறது. சமூக வலைத்தளங்கள் என்று சொல்லக்கூடிய Facebook, Twitter, Instagram, X, YouTube, Twitch, எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கிடுங்க, அவ்வளவும் இன்றைக்கு ஒரு சாதாரண செல்போனுக்குள்ளே அடங்கி போய் கிடக்கிறது. இந்த செல்போனை பற்றி சொல்லும் போது சொல்கிறாங்க, பார்க்கறதுக்கு இது ஒரு சாதாரண செல்போன் தான், ஆனால் இது எழுபது எண்பது கருவிகளை அது செய்யக்கூடிய வேலையை இது ஒரு கருவி செய்து கொண்டிருக்கிறது. செல்போன் வந்த பிறகு யாராவது வாட்சில் மணி பார்க்கோமா? கிடையாது. வாட்சு போட்டிருப்போம், அது சும்மா தோரணைக்கு பந்தாக்கு. மணி என்ன, செல்ஃபோன் எடுத்து இதில் தான் மணியை பார்ப்போம். செல்ஃபோன் வந்த பிறகு யாராவது கேலண்டர் பார்க்கோமா? பார்க்க மாட்டோம். செல்ஃபோன் வந்த பிறகு யாராவது வீட்டில் அலாரம் வச்சுட்டு படுக்கோமா? செல்ஃபோனில் தான் அலாரம் வச்சுக்கிடுவோம். வீட்டு கடிகாரத்தில் அலாரம் வைக்கவே மாட்டோம். செல்ஃபோன் வந்த பிறகு இப்போ டிவியே பார்க்க மாட்டேங்கிறான், எல்லாம் யூடியூப் தான், யூடியூப்லேயே பார்த்துறான். ஏ செல்ஃபோன் வந்த பிறகு புத்தகத்து பக்கமே போக மாட்டேங்கிறான், எல்லாம் சாட் ஜிபிடி, சாட் ஜிபிடி இப்போ ஃபோர்த்து வெர்ஷன் வந்தாச்சு. அவன் என்ன கேட்குறானோ அதை அப்படியே அது கொடுத்துருது. எனக்கு பாரதியாரை பற்றி ஒரு கட்டுரை வேணுமா, அடுத்த நிமிஷம் அது கொடுத்துருது. அது சிக்கல் இருக்கு. ஆமாம் ஆமாம், சிக்கல் இருக்குது. வரம்னு நீங்கள் தானே பேச போறிய. ஒரு நாள் விளையாட்டுக்கு நான் கொடுத்தேன் சாட் ஜிபிடியில் ச முத்தமிழ் வரலாறு சொல்லுன்னு கொடுத்தேன். அது கொடுத்தது, இவர் கிமு முந்நூற்றி நாற்பதிலே வாழ்ந்தார். வாழ்கிற போது தமிழுக்காக நிறைய தொண்டு செய்தார். கடைசியில் ஒரு நாள் செத்து போனார். இதுவும் இருக்கு. அதனால் அப்படி இன்றைக்கு ஒரு செல்போன் வந்து எழுபது எண்பது கருவிகளுடைய வேலையை இது ஒன்றே செய்து கொண்டிருக்கிறது. இந்த செல்போன் சமூக வலைத்தளங்களை நம் விரல் நுனியிலே கொண்டு வந்து நிறுத்துகிறதே, இது தருகிற தீங்குதான் எத்தனை என்பதை சிந்திச்சு பாருங்க. சதா செல்போன் தான். எந்த நேரமும் வீட்டுக்குள்ளே உட்காந்து அப்பா ஒரு பக்கம் செல்ஃபோனை தடவிட்டு இருக்கார், அம்மா ஒரு பக்கம் செல்ஃபோனை தடவிட்டு இருக்கார், பிள்ளைங்க ஒரு பக்கம் செல்ஃபோனை, இப்படியே cellphone cellphone cellphone, Facebook Facebook, Instagram Instagram, WhatsApp WhatsApp, இதிலேயே தான் அல்லும் பொழுதும் நேரத்தை கழிக்கக்கூடிய ஒரு இளைய தலைமுறையை பார்த்து கொண்டிருக்கிறோமே. இந்த இளைய தலைமுறை நமக்கு அது வரமாக இருக்கிறதா சாபமாக இருக்கிறதா? ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, இந்தியாவில் மட்டும் மொத்தம் நூற்றி நாற்பதுக்கு மேற்பட்ட கோடி மக்கள் இருக்கிறாங்க. அதில் நூற்றி முப்பது கோடி மக்கள் கையில் செல்போன் இருக்கிறது. அதில் நூற்றி இருபது கோடி ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குங்க. இந்த ஆண்ட்ராய்டுன்னு என்னைக்கு ஒன்று உள்ளே வந்துச்சோ அன்னைக்கே வீட்டில் உள்ள எல்லா சூழ்நிலையும் மாறி போச்சு.
பைக்கில் பையன் நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறான். இந்த இடத்துல இப்படி செல்ஃபோனை வச்சு இப்படி கழுத்தை இப்படி சரித்து வச்சுக்கிட்டு பல்சர் பைக்கில் ஏறி உட்காந்துட்டு நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறான். வன்ட்ட மாப்பிள்ள, இந்த வன்ட்ட மாப்பிள்ள, இந்த வன்ட்ட மாப்பிள்ள, இந்த வந்துட்ட மாப்பிள்ள. எங்கடா வந்துட்டான்னு பார்த்தா கடைசியில் நூற்றி எட்டில் வந்து இறங்குதான். மறுநாள் தினத்தந்தி பேப்பரில் மொதல் பக்கத்தில் போட்டோவோட செய்தி வருது. ஆம்பளை பையன்தான் எப்படி இருக்கான்னா பொம்பளை பிள்ளைங்க அதுக்கு மேலே செல்ஃபோனை கையில் வச்சுட்டு அதுக்கு பேச ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த ஆம்பளை பையங்க நிறைய பேசுவான், பொம்பளை பிள்ளைங்களாம் ரொம்ப சிக்கனமாக சிம்பிளாக பேசும். மூணே மூணு வார்த்தை தான், ம் ம் ம், அவ்வளோதான். அந்த ஊல எல்லாமே முடிஞ்சு போச்சு. இந்த செல்ஃபோன் எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டிலங்க கல்லூரிக்கு முதலாண்டுக்கு போகிற ஒரு பொண்ணு ஸ்ரீகோமதின்னு பேர். உன் அம்மா சொல்லியிருக்கேன், நீ கல்லூரிக்கு வந்துட்ட, முதல் வருஷம் வந்துட்ட, இந்த வருஷம் நீ தான் பொங்கல் விடணும்னு உன் அம்மா சொல்லியிருக்கு. இந்த பிள்ளை அந்த வருஷம் பொங்கல் விடக்காக பொங்க பானையை வச்சுட்டு அப்படியே ரெடியாக இருக்குது. நான் காலையில் அஞ்சு மணிக்கு ஜன்னலை திறந்து பார்க்க அந்த பொண்ணு பொங்கல் விடுறதுக்கு ரெடியாக இருந்தது. பரவாயில்லையே, கல்லூரிக்கு போகக்கூடிய இந்த பருவத்தில் கூட கலாச்சாரம் பண்பாடை பேணி பாதுகாக்கிற மாதிரி இந்த பொண்ணு வந்து அழகாக பொங்கல் விட போகுதுன்னு பார்த்துட்டு கதவை அடைச்சிட்டு படுத்துட்டேன். அடுத்தால ஆறு மணி ஆச்சு. கதவை திறந்து எட்டி பார்க்க அப்பவும் அந்த பிள்ளை பொங்கல் விட்டுட்டே இருந்தது. சரி, இன்னும் பொங்கல் விடலை போல இருக்குது, ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்திருக்கும், கடைசியில் நம்ம பார்த்துக்கிடுவோம்னு சொல்லிட்டு மறுபடியும் படுத்துட்டேன். ஒரு ஏழு மணிக்கு எந்திரிச்சு ஜன்னலை திறந்து மெல்ல எட்டி பார்க்க அப்பவும் அந்த பிள்ளை பொங்கலை விட்டு கிண்டிகிட்டே இருந்தது. என்னடா ஏதோ வில்லங்கமாகி போச்சு போல இருக்குன்னு எந்திரிச்சு அந்த பாப்பாட்ட போய் கேட்க, ஏம்மா என்னம்மா பிரச்சனைன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, பொங்கல் விட்டேன், விட்ட உடனே பொங்கல் பொங்குச்சு. பொங்கல் பொங்கும்போது எல்லாரும் பொங்கலோ பொங்கல்னு சவுண்டு கொடுப்பாங்க. நம்ம வித்தியாசமாக ஒரு செல்ஃபி எடுப்போமேன்னு இப்படி வச்சுட்டு பொங்க பானையில் கையை வச்சு போட்டா எடுக்க முயற்சி பண்ணனா புதக்கடின்னு இந்த செல்ஃபோன் தவறி பொங்க பானையில் விழுந்துட்டு அதைத்தான் தேடிக்கிட்டே இருக்கேன். இந்த செல்போன் இளைய தலைமுறையை படுத்துகிற பாடு. வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் ஒரு நாளைக்கு கோடிக்கணக்காக கோடிக்கணக்காக செய்திகள் வருதுன்னா அதில் பாதி செய்திகள் உண்மையாக இருக்குது, மீதி செய்திகள் பொய்யா இருக்குது. இது வரம்னு சொல்கிறதா சாபம்னு சொல்கிறதான்னு தெரியல. அதை பேசுவதற்கு தான் இங்கே அறிஞர் பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். இந்த செல்போன் எங்களுக்கு வரம்தான் என்று சொல்வதற்காக எங்கள் போற்றுதலுக்குரிய ஆசிரியர் பெருந்தகை ஐயா சொற்சுடர் சேரை பாலகிருஷ்ணன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஆசிரிய பணியே அறப்பணி அதற்கே தன்னை என்று அர்ப்பணித்து இன்றைக்கு கட்டபொம்மன் நகரிலே கண்ணதாசன் இலக்கிய பேரவை என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி மாதந்தோறும் அற்புதமாக கண்ணதாசனுடைய புகழ் பாடுகிற பணியை ஐயா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா அவர்களும் ஒரு பெரிய பட்டிமன்ற நடுவர் தான்.
ஆக்சுவலாக இவர் இங்கே உட்காந்துருக்கணும், நான் இங்கே உட்காந்துருக்கோம். ஆனாலும் கூட தோழமை கருதி நட்பு கருதி ஐயா அவர்கள் இன்றைக்கு இந்த அரங்கத்திலே ஐயா அவர்களுடைய உரை இடம்பெற வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டு ஐயா அவர்களையும் கூப்பிட்டேன், ஐயா அவர்களையும் கூப்பிட்டேன். இரண்டு பேர் வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த அணியினுடைய தலைவராக ஐயா சேரை பாலகிருஷ்ணன் அவர்களும், அவர்களை தொடர்ந்து சூரியன் பண்பலை வானொலி நிலையத்திலே அறிவிப்பாளராக அன்று பணியாற்றி இன்று எல்லா திருக்கோவில்களிலும் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க மணி அடிக்கும். அப்படி மணி அடிக்கும் போது ஒரு வாசகம் சொல்லும் தெரியுமா? ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு பக்தர்கள் அனைவரையும் வரவேற்பது முண்டக்கண்ணியம்மன் திருக்கோவில் மணியோசை அப்படின்னு ஒரு மணி சொல்லும் தெரியுமா? அந்த ஓசைக்கு சொந்தக்காரி எங்கள் அருமை சகோதரி தேவி மாரிமுத்து அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அந்த அணியினுடைய தன்னுடைய வாதத்தை நிறைவு செய்வதற்காக சரிந்த சுவரும் சங்கத்தமிழ் பாடுகின்ற சதக்கப்துல்லா கல்லூரியிலே பயின்று இன்றைக்கு வழக்குரைஞராக நின்று சமூகத்திலே பணியாற்றி வரக்கூடியவர் இந்த புத்தக திருவிழாவுடைய செய்தியை எட்டு திக்கும் எடுத்துச் செல்லக்கூடிய ஒப்பற்ற பணியை செய்து கொண்டிருக்கிற என் அன்பு தம்பி மதார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த புறத்திலே ஐயா ராம வெங்கடாச்சலம் சேரை பாலகிருஷ்ணனை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கென்று ஒரு தனி வாத திறமை வேண்டும். அது எங்கள் ஐயா ராம வெங்கடாச்சலம் அவர்களும் உண்டு. பல வருடங்களுக்கு முன்பாக நடிகர் விசு அவர்களுடைய அரட்டை அரங்கம் ஒரு முக்கியமான நிகழ்ச்சியாக எல்லா சன் தொலைக்காட்சிகளிலே வந்து கொண்டிருந்த போது திருநெல்வேலியிலும் அந்த விசுவின் அரட்டை அரங்கம் நடைபெற்றது. அந்த அரட்டை அரங்கத்திலே மூன்று முக்கிய பேச்சாளர்கள் மோதிக்கொண்டோம். ஒன்று நான், இன்னொன்று ஐயா சவுந்தர மகாதேவன். ஆனால் அன்றைக்கு அந்த அரட்டை அரங்கம் ஒளிபரப்பாகிற போது யாருடைய பேச்சு சிறந்த பேச்சு என்று கடைசியில் வட்டம் போட்டு காட்டுவார்கள். அப்படி வட்டம் போட்டு காட்டிய பேச்சு ஐயா ராம வெங்கடாச்சலம் அவர்களுக்கு உரியது. சங்கர் ஸ்ரீ ஜெயேந்திரா பள்ளியிலே பணி ஓய்வுக்கு பிறகும் வன்னிக்கோனந்தல் பள்ளியிலே பணியாற்றி பணி ஓய்வுக்கு பிறகும் இன்றைக்கும் அவர்கள் tamil பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மார்கழி மாதத்திலே திருப்பாவையை திருவெம்பாவையை அனுதினமும் அனுதினமும் எங்களுக்கு வாட்ஸ்அப்பிலே அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறார். நான் இப்படி pattimandram நீங்கள் பேச வேண்டும் என்று கேட்டவுடன் அவர் சொன்ன தெரியுமா, என்னை சாபத்தில் போடுங்கன்னு, என்ன சாபத்தில் போடுங்கன்னு. ஆனாலும் கூட வாத திறமையால் தன் கருத்துக்களை நிலைநாட்டுவார் என்று உறுதியாக நம்பி குன்றக்குடி அடிகளார் தொடங்கி பேரறிஞர் anna தொடங்கி நாவலர் நெடுஞ்செழியன் தொடங்கி பட்டிமன்றத்திற்கென்று tamil வரலாற்றிலே ஒரு முக்கியமான மாண்பு இருந்தபோது அதை வீதி வீதியாக எடுத்து சென்று கிராமம் கிராமமாக எடுத்து சென்று எளிய மக்களுக்கும் இந்த பட்டிமன்றத்தினுடைய மொழியை புரிய வைத்தவர் என்று சொன்னால் அந்த பெருமை போமா ராசமணி அவர்களுக்கே உரியது. அந்த போமா ராசமணி அவர்களுடைய புதல்வி இன்றைக்கு இக்னேஷியஸ் கல்வியியல் கல்லூரியிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அன்பு சகோதரி. அவரும் நானும் கல்லூரியிலே படிக்கிற போதே ஐயா ராசமணி ஐயா நடுவராக வீற்றிருக்க, எனக்கு எதிர்நிலையிலே அவர் இருக்க, அவருக்கு எதிர்நிலையிலே நான் இருக்க, அப்படியெல்லாம் மோதி இருக்கிறோம். இன்ன வரைக்கும் நாங்கள் மோதிட்டு தான் இருக்கிறோம்.
அந்த அணியிலே தன்னுடைய வாதத்தை நிறைவு செய்வதற்காக புத்தக திருவிழா என்று சொன்னால் அதிலே மாவட்ட ஆட்சித்தலைவர் கடும் பணி ஆற்றி வருகிறார் என்று சொன்னால் அவரின் நிழலாக, அவரின் வலதுகரமாக, அவரின் எதிரொலியாக நின்று செயலாற்றக்கூடியவர் எங்கள் போற்றுதலுக்குரிய ஐயா வட்டாட்சியர் செல்வம் அவர்கள்தான். அவர்கள்தான் எல்லா நிகழ்ச்சிகளையும் மிகச் செம்மைப்படுத்தி சீர்படுத்தி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் இந்த அணியிலே இன்றைக்கு உரையாற்ற வந்திருப்பது எங்களுக்கு மிகுந்த பெரும் மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட ஆற்றல் வாய்ந்த பெருமக்களை எல்லாம் இந்த அரங்கத்திலே கொண்டு வந்து நிறுத்தி விட்டோம். அது வரமா சாபமா என்று நான் ஏதாவது சொன்னால் இவர்கள் இருவரும் ஆளுக்கு ஒரு பக்கம் பிடித்து கொள்வார்கள் என்கின்ற காரணத்தினாலே நான் அந்த தலைப்பிற்குள் அதிகமாக செல்ல விரும்பவில்லை. அறிஞர்கள் பேசிய பிறகு நீங்களெல்லாம் எந்த அணிக்கு அதிகமாக கைத்தட்டல் கொடுக்கிறீர்களோ அந்த அணியின் பக்கம் தீர்ப்பு சொல்லலாம் என்று காத்திருக்கிறேன். இதனுடைய உட்பொருள் என்னன்னா, இவங்க பேசும்போது கொஞ்சம் நீங்கள் கைத்தட்டணும், கொஞ்சம் உற்சாகப்படுத்தணும். நீங்கள் அப்படி உற்சாகப்படுத்தினா தான் பேசக்கூடிய பேச்சாளர்களுக்கு ஒரு உற்சாகம் என்பது தானாக கிடைக்கும். ஐயா பேசும்போது பத்து இடத்துல கைத்தட்டல் விழுந்துன்னா இந்த அணிக்கு பத்து மார்க், இந்த அணி பேசும்போது பதினஞ்சு இடத்துல நீங்கள் கைத்தட்டிங்கன்னா இந்த அணிக்கு பதினஞ்சு மார்க். அந்த அடிப்படையில் தான் தீர்ப்பு நான் இன்றைக்கி கொடுக்கணும்னு வச்சுருக்கேன். அதனால் எப்போவுமே மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. ஏழையின் சிரிப்பிலே இறைவனை கண்ட பாரம்பரியம் நமது பாரம்பரியம். இந்த மேடையிலே வந்து பேச்சாளர்கள் வந்து அமரலாமா, எழுத்தாளர்கள் வந்து அமரலாமா என்று சொன்னால் எல்லா எழுத்தாளர்களும் பேச்சாளராக மாறிவிட முடியாது, எல்லா பேச்சாளர்களும் எழுத்தாளராக மாறிவிட முடியாது. ஒரு சில பேருக்குத்தான் அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைக்கும். அதிலே பேச்சாளராக நின்றும் பெருவெற்றி கண்டவர், எழுத்தாளராக நின்றும் பெருவெற்றி கண்டவர் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே பேரறிஞர் anna அவர்கள் மட்டும்தான். அவரது நினைவு நாளிலே இந்த நிகழ்ச்சி நடைபெறுவது இன்னும் கூடுதல் சிறப்பு. ஏன் anna மட்டும்தான் பேசவும் செய்தாரா எழுதவும் செய்தாரா என்று கேட்டால் anna வுக்கு இணையாக வேறு யாரும் குறிப்பிட முடியாது. ஏன் தெரியுமா? மற்றவர்களெல்லாம் பேசியிருக்கலாம், எழுதியிருக்கலாம், கவிதை எழுதியிருக்கலாம். ஆனால் கவிதை எழுதியவர்கள் கட்டுரை எழுதியிருக்க முடியாது, கட்டுரை எழுதியிருப்பவர்கள் கதை எழுதியிருக்க முடியாது, கதை எழுதியிருப்பவர்கள் நாவல் எழுதியிருக்க முடியாது, நாவல் எழுதியவர்கள் நாடகம் எழுதியிருக்க முடியாது, நாடகம் எழுதியவர்கள் திரைக்கதை எழுதியிருக்க முடியாது, திரைக்கதை எழுதியவர்கள் ஒரு பத்திரிகையின் ஆசிரியராக பணியாற்றியிருக்க முடியாது. இத்தனை நிலையிலே தன் எழுத்து வன்மையை காட்டியவர் தான் பேரறிஞர் anna. அப்பேற்பட்ட அந்த பேரறிஞர் anna வினுடைய நினைவை இந்த இடத்திலே நான் வைத்து, ஏனென்று சொன்னால் பேச்சாளர்களும் எழுத்தாளர்களும் சங்கமிக்கிற ஒரு தமிழ்ச் சங்கமாக இந்த அரங்கம் அமைந்து இருக்கிற காரணத்தினாலே அவரையும் நான் நினைத்து பார்த்து, இப்பொழுது சமூக வலைத்தளங்கள் என்பது வரமே வரமே என்ற அணி தன் வாதத்தை தொடங்குகிறது. வாருங்கள் சேரை பாலகிருஷ்ணன் அவர்களே, வாருங்கள்.